நல்லா ஐடியா பண்ணி கடையை போட்டாங்க. ம். வேறு எந்த கடையும் இல்லை, நல்ல ஓட்டம். பஞ்சாயத்து ஆயிடுச்சுன்னா கடையை பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. ரிஸ்க் இருக்குல்ல. அதை
ஹலோ ஹலோ டீம் கேப்டன் மாடு கருவங்களா கிளாதரி மாடு கருவங்களாமே. திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாச வரது காலை, பிரகாசமான காலை. மாடு கருவாங்களா? Okay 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 okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டம் என்றாலே மலைக்கோட்டை உச்சை பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட சத்திரப்பட்டி பிரகாச வரது காலை மிக துட்டிப்புட வளர்ந்து வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, மிக்க காளையா. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டு மேல தவக்கூடாது. இங்க வாங்க. அப்ப மாட்டை விட்டுருங்க, இங்க வாங்க. அப்ப மாடு நின்ற மாட்டுல எப்ப தவறியா? கிளாதரி மாடை விடுங்க, மாடை விடுங்க. இப்ப நம்பர் 9. இந்த ஃபேக்ட் போட்டவங்க தனியா போறீங்க. ஏன்னா இந்த மாட்டுல தவறீங்க, அடுத்த தவறு பண்ணாதீங்க. நாளுர் நாடு கிளாதரி மலையாள குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. போய் இந்த நாட்டார் மங்கலம்.